Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது இன்னைக்கு. ஸோ அதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டு சைடை மட்டும்தாங்க காமிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாகவே. காலையில் எழுந்திரிச்ச உடனே விசேஷம் இல்லையா, அதனால் நல்லா கோலம் போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம raaji யும் மீனாவும் டிஸ்கஸ் பண்ணி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மயில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரம் பார்த்து குழலி வராங்க. ஸோ குழலி வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு கோலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raaji யும் மீனாவும் முக்கால் மணி நேரம் கஷ்டப்பட்டு போட்ட கோலத்தை பொசுக்குன்னு தண்ணியை ஊற்றி அழைச்சிட்டு நான் கோலம் போடுறேன் பாரு பெருசா அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம மீனாவுக்கும் raaji க்கும் பயங்கர கோபம் வந்துடுது. இருந்தாலும் அடக்கிக்கிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் இந்த பக்கமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. ஸோ இருந்தாலும் கோமதி எப்படியோ ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்திடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தத்துக்காக ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு புறப்பட்டு இருக்காங்க. நம்ம மீனா raaji க்காக ஒரு நகையை எடுத்துகிட்டு வந்து கழுத்தில் மாட்டி விடுறாங்க. தங்க நகைலாம் இல்லை, கவரிங் தான். ஸோ raaji க்கும் சேர்த்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா raaji க்கு போட்டி விடுறாங்க. ஸோ அதே டைமில் இங்கே pandiyan ரெடியாகி வந்து உக்காந்துருக்கிறாப்புல, என்ன இன்னும் யாரையுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தவங்களா புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா tamil அரசி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நகை போட்டுக்கிட்டு வராங்க. ஸோ நம்ம raaji யும் மீனாவும் வந்து நிற்கிறப்ப அதை பார்த்துட்டு குழலி வேணும்னே வந்து அவங்க போட்டிருக்க நகையெல்லாம் பார்த்துட்டு இது என்ன அஞ்சு ரூபா நகை மாதிரி இருக்குன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம கோமதி ரெண்டு பேர்த்தையும் உள்ளார அழைச்சிக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கும் நகையை எடுத்து கழுத்தில் போட்டு விட்டு அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ எல்லாருமே ரெடியாகி வெளியில் வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகலாம், நம்ம வீட்டிலேருந்து கிளம்புல கிளம்புறதுலேருந்து திருப்பி வர்ற வரைக்கும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு pandiyan சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா குழலி போட்டிருக்கிற கோலத்தை பார்த்துட்டு நம்ம மீனாவும் raaji யும் திருப்பி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் இவங்க போட்ட கோலமா, நம்ம போட்ட கோலம் மாதிரியே தானே இவங்களும் சின்னதாக தானே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கோமதியோட அம்மா வெளியில் வராங்க. வெளியில் வந்து இவங்க நிச்சயதார்த்தத்துக்காக போகிறத பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி வந்து raaji யோட அம்மாவும் சித்தியும் வெளியில் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிச்சயதார்த்தத்துக்கு போகும்போது அமைதியாக போகாமல் நம்ம pandiyan வந்து பார்த்திங்கன்னா எங்கே நம்ம ஏதாச்சும் நல்ல விசேஷமாக போகும்போது வெளியில் வந்து ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்களே, அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் ஆளையே காணோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா போகாமல் வெளியில் போகிற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ளே விடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம pandiyan பேச ஆரம்பிக்கிறாப்புல. இங்கே வந்து சக்திவேல் பயங்கர கோவத்தோட முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பாமையா இருப்பார், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.